எல்லா பெரியவங்களும் எல்லா குட்டீஸும் எல்லாருமே வந்து ஃபாதர்ஸ் டே கொண்டாடுறாங்க. நம்மளும் வந்து இன்றைக்கி ஃபாதர்ஸ் டே வந்து செலிப்ரேஷன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் என் பசங்களுக்காக குட்டி குட்டி பிஸ்கட் நான் செஞ்சு கொடுத்தேன். அந்த குட்டி குட்டி பிஸ்கட்டை வந்து அவங்க சாப்பிடாம அவங்க ஃபாதருக்கு கொடுத்து என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸாக வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க எல்லாருமே எனக்கு செஞ்சு வாங்கிக்கிட்டாங்க. சாப்பிடாமே உட்காந்தாங்க. ஏன்ப்பா சாப்பிடல அப்படின்னு. எங்கள் அத்தாவுக்கு கொடுக்க போகிறோமா, அத்தா வந்து வெளியே போயிருக்கலாம், வந்ததுக்கப்புறம் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாலும் சரின்னு சொல்லிட்டு நானும் வந்து ஒன்றும் சொல்லவே இல்லை. செஞ்சு கேட்டதுமே நம்ம செஞ்சு கொடுத்துட்டோம். பசங்க வந்து அத்தாக்கு ஏதாச்சும் செஞ்சு கொடுமா, நான் ஃபாதர்ஸ் டேக்கு கொடுக்குறதுக்கு அப்படின்னு கேட்டான் என் பையனும் வந்து. திடு திப்புன்னு வந்து சொல்கிறீங்களா, என்னடா செய்கிறது அப்படின்னு நானும் யோசித்தேன். எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு வந்து இந்த பிஸ்கட் ரொம்ப பிடிக்கும், அதனால சொல்லி தான் அந்த பிஸ்கட் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து குட்டி குட்டியாக இருக்கிறதுனால வந்து பசங்களும் சாப்பிடுமா, அதனால சொல்லி தான் செஞ்சோம். அதோடு வந்து நம்ம வந்து ஃபாதர் வந்தோன்னே கொடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு சொன்னானுவோ.